நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி கணக்கில் ஆறாயிரம் ரூபாய் செலுத்தப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் குடும்ப அட்டை இல்லாதவர்களுக்கு வங்கி கணக்கு மூலம் ஆறாயிரம் ரூபாய் செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ரொக்க பணம் வழங்கும் பணி முடிவடைந்த நிலையில் தென் மாவட்டங்களில் ஆரம்பமாகியுள்ளது. இந்த பணி முடிவடைந்த பின் அனைத்து மாவட்டங்களிலும் குடும்ப அட்டை இல்லாதவர்களுடைய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு பணம் செலுத்தப்பட உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்தில் ஏற்பட்ட மிக்ஸாம் புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் வெள்ள நிவாரண தொகையாக ஆறாயிரம் ரூபாய் தரப்படும்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் குடும்ப அட்டை இருக்கிறவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குடும்ப அட்டை இல்லாதவர்களுக்கும் அவங்களுடைய விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதி உள்ளவர்களுடைய வங்கி கணக்கில் ஆறாயிரம் ரூபாய் செலுத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கான பணி விரைவில் தொடங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.